Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் ரைட். இது தோத்துட்டோம் தெரிஞ்சிருக்கோம். 42-30. நைட்டே ரிவ்யூ போட்டுட்டோம். ஆதரவு கொடுத்த எத்தனை பேருக்கு நன்றி. பார்க்காதவங்க போய் டக்குன்னு பார்த்துட்டு வந்துருங்க. சரி, இப்போ என்ன பேச போகிறேன்? Press conference right, ரெண்டு டீமும் கொடுத்தாங்க press conference. First Fazal team Gujarat என்ன சொன்னாங்கன்னு கடகடன்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் தலைவாஸ் வரும். ஏன்னா நீங்கள் இதையும் தெரிஞ்சுக்கணும், அவங்களோட திங்கிங் லெவல் எப்படி இருக்குது கோச் கேப்டனுக்குன்னு. அதனால தான் இதை ஃபஸ்ட்டு போடுறேன் நான் ஃபசலில். ரைட், ஃபஸ்ட்டு கோச்சுக்கிட்ட என்ன கேட்டாங்க கேட்பாங்க. கோச், லாஸ்ட் ரெண்டு மேட்ச் தோத்துட்டீங்க, ஆனால் இன்றைக்கி ஜெயிச்சிட்டீங்க, என்ன ஸ்ட்ராட்டஜி கொண்டு வந்த அப்படின்னாரு. உடனே அவர் சிரிச்சுக்கிட்டு அமபி கங்க்ராச்சுலேஷன் கொரோ பாய் எல்லாரும் சிரிச்சாங்க. அதாவது எங்களையும் வாழ்த்து சொல்லுப்பா, நல்லா விளாண்டோன்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் தமாஷா ஸ்டார்ட் பண்ணார். மேட்ச் ஜெயிக்கும் போது எல்லாம் ஜாலியாக இருக்கும். அதனால தான் அவர் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தார். நாங்கள் ஆப்ஷன்லேயே டீம் செலக்ட் போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக செலக்ட் பண்ணோம். ஏன்னா போன சீசன் நீங்கள் பார்த்தீங்கன்னா PKL 9ல் எங்கள் ரைடர் நம்பர் 1ல் இருந்தார், ஆனால் டீமு கடைசியில் இருந்தது. பட் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு செலக்ட் பண்ணும்போது சுல்தான் வேணும்னு தான் நாங்கள் சூஸ் பண்ணோம். சுல்தான் is சுல்தான், உங்களுக்கு தெரியும், such an experience and very good player. அப்புறம் சோம்பீர் ஆகட்டும், அண்ட் கவர் கூட நாங்கள் பார்த்து செலக்ட் பண்ணோம் என்ன மாதிரி பிளேயர் வேணும்னு. பாலாஜி அதனால தான் பேக்கப்பாக எடுத்தோம். அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. I tell my boys, எங்கள் பாய்ஸ் எப்போதும் நான் சொன்னதான், ஆல் அவுட் விளையாடு, ஃப்ரீயாக விளையாடு, மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காத. Play as a team. I don't believe in raider and defender. அதாவது எனக்கு இந்த ரைடில் டாப் 3ல இருக்கேன், டிஃபெண்டில் டாப் 5ல இருக்கேன், ஆரஞ்சு ஸ்லீவு க்ரீன் ஸ்லீவு, இதை பற்றி எனக்கு நம்பிக்கை இல்லை. இதெல்லாம் எடுத்துகிட்டு டீமு கடைசியில் இருக்கிறதுல என்ன யூஸு? இப்போ சில டீம் அப்படி தான் இருக்குன்னாரு. I think அவர் சொல்கிறது பிரதீப் நர்வாலையும் பவானியும் அவங்க ரெண்டு பேரும் 150 கிட்ட போயிட்டாங்க. ஆனால் டீம் எங்கே இருக்குது பாருங்கள் திரும்பி பார்த்தா. ஸோ அதுதான் சொல்கிறாரு பேருக்கு, டீமாக விளையாடணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரே ஆளை ஃபோக்கஸ் பண்ணால் பிரச்சனை தான்றதை அவர் சொன்னார். அக்ரஷனாக விளையாடணும்னு நான் சொன்ன பசங்கிட்ட, சுல்தானோட அக்ரஷனை யாரால் விளையாட முடியும் உங்களுக்கே தெரியும். அண்ட் டிஃபென்ஸ் வந்து ஒரு 18 பாயிண்ட் எடுத்துட்டு நம்ம டீம் தோக்குதுன்னா ஒரு டீம் ரைடர் சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னு அர்த்தம். 18-20 பாயிண்ட் ரெகுலராக அவங்க எடுத்துகிட்டே இருந்தாங்க டிஃபென்ஸில். அண்ட் ரைடரோட வீக்னஸ் அவங்க கவர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ எல்லாமே கரெக்டான டயத்தில் செட் ஆகிட்டு வந்திருக்கு. And so I am proud. Sultan is why Sultan is Sultan உங்களுக்கு தெரியும். இப்போது எந்த மாதிரி அவர் பெர்ஃபார்ம் பண்ணார், எந்த மாதிரி பிளேயர்கிட்ட வேலை வாங்கினா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் மொத்தத்தில் வெரி ஹாப்பி பர்ஃபார்மன்ஸாக. இன்னும் நிறைய இடம் இருக்குது, இன்னும் போகணும், போக வேண்டிய தூரம் இருக்குது அப்படின்ட்டு அவர் முடிச்சிட்டாரு. நம்மள்ட்ட ஒரு ஃபசல், அப்புறம் Fazal, how important this was for you, இந்த மேட்ச் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு பிளே ஆஃப் கிட்டக்க போகிறதுன்னு கேட்டார். அவர் சொன்னார், every match is very important, specially this Thalaivas match என்னார். ஏன்னா நாங்கள் குவாலிஃபிகேஷன் க்ளோஸாக நெருங்கிட்டு இருக்கும் போது இந்த மேட்ச் வருது. இந்த மேட்ச் ஜெயிச்சா எனக்கு ரெண்டு லாபம்னாரு பாருங்க. இதுதான் எப்படி யோசிக்கிறாரு பாருங்க ஒரு கேப்டன் ஆஸ் அ டிஃபெண்டரா. ரைட், என்ன சொன்னார்னா, இந்த மேட்ச் கண்டிப்பாக எங்களுக்கு ஜெயிக்கணும். ஏன்னா மிடில் பாயிண்ட் டேபிள் எல்லாம் கன்ஜஸ்டடாக இருக்குது. நிறைய பேர் வந்து லாக் ஆகிருக்கோம். பட் இந்த 5 பாயிண்ட் எங்களுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அது முக்கியமான விஷயம் இல்லை. ஸ்பெஷலி அந்த 5 பாயிண்ட் தமிழ் தலைவாஸ்லேருந்து எடுத்ததுனால ரேஸ்லேருந்து அவங்கள நவுத்தி விட்டாங்கிறார். 5-6 பேர் கூட ஃபைட் பண்ணக்கூடாது, இப்போ 3-4 பேர் தான் இருக்காங்கன்னு. ஸோ எப்படியோ ஒவ்வொருத்தராக நவுத்தி விட்டு வருவோம். இவங்களுக்கு பாயிண்ட் கொடுக்கூடாது. இவங்கள்ட்ட 5 பாயிண்ட் எடுத்ததுனால என்னாச்சு, இவங்க qualification very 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 tough. உங்களுக்கு தெரியும், எங்கள் கூட போட்டி போடவே முடியாது. மேபி மற்ற டீம் கூட போடலாம். So that was very important, very key. இப்போ 3-4 டீமுக்கு தான் சான்ஸ் இருக்குது 5வது 6வது பொசிஷனுங்கிறாரு. எந்த அளவுக்கு திங்க் பண்ணி அவர் விளையாடுறாரு பாருங்க. ஆனால் நம்ம பிளேயர் பாருங்க, சாகர் பூச்சி இழுக்கிறாரு. இப்போ இவர் அபிஷேக்கும் போது எட்டி பார்த்துட்டு இருக்காரு, என்ன பண்ணலாம் பட்டுடோ அப்படின்னு. இப்படி பண்ணால் எங்க 40 மினிட்ஸ் ஷார்ட் கேமில் இந்த மாதிரி தப்பு பண்ணால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவர் பாருங்கள் எந்த அளவுக்கு thinking. Kabaddi is also played between your ears. ரெண்டு மைண்டுக்கு நடு, ரெண்டு காதுக்கு நடுவில் இருக்கிற மைண்டு மூளையை ரொம்ப ஃபாஸ்ட்டாக யூஸ் பண்ணணும். எனிவே ஆதங்கமாக இருக்குது. அதான் திருப்பி அந்த ரிவ்யூ மேட்டரை கொண்டு வந்தேன். அதுதான் அவர் சொன்னார், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ் தலைவாஸ் நாங்கள் பாயிண்ட் எடுத்தது 2 பெனிஃபிட்டு. ஒன்று, நாங்கள் க்ளோசர் டு பிளே ஆஃப், 4 match இருக்குது, அதில் 2 ஜெயிச்சாலே போதும், நாங்கள் குவாலிஃபை ஆகிடும். 4 ஜெயிக்க பார்ப்போம். இவ்வளோக்கு லாஸ்ட் 2 மேட்ச் நாங்கள் தோத்துட்டு வரோம். இன்றைக்கி கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ஹை ஆகிடுச்சு எங்களுக்கு. And will do very well நாங்கள். அப்புறம் இன்னொரு சொன்னார், நடுவில் இன்ஜுரி ஆகிட்டேன். நம்ம கடைசி 5 நிமிஷத்தில் ஒரு இன்ஜுரி ஆச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று கூட நான் சொன்னேன், அவர் இன்ஜுரி ஆனதுக்கப்புறமும் பாருங்கள் எப்படி அவர் விளையாடுறாருன்னு. உடனே கோச் சத்தம் போட்டார், இன்னும் இன்ஜுரி நெய்ய நெய்யன்னு, நீ பாட்டு இதை கிளப்பி விட்டுறதப்பா அப்படின்ற சரி ஜேர்னலிஸ்ட்டை பார்த்து இன்னும் இன்ஜுரி நெய்யன்னாரு. ஃபசல் சொன்னார். அதான் கேட்டாங்க, இன்ஜுரி வேறு ஆச்சு உனக்கு கடைசி 5 நிமிஷம் எப்படி மோட்டிவேட் பண்ண பிளேயரை அப்படின்னு சொன்னார். Injury is part of the sports. நான் வந்து எந்த வித பெயினும் டீமுக்காக தாங்கிப்பேங்க. பாருங்கள், அதுதான் டீம் மேனுங்கிறது. Any pain I will handle for the team. Team தான் எனக்கு முக்கியம். அதுவும் 5 நிமிஷம் தான் பாக்கி இருந்தது. ஸோ நினச்சா இன்ஜுரியோ எதுவோ அது அப்புறம் பார்த்துக்கலாம், விளையாடி தான் ஆகணும்னு நான் விளையாண்டேன். அண்ட் இப்போ ஒரே ஒரு ஆள் பர்ஃபார்ம் பண்ணாலாம் ஒரு டீம் ஜெயிக்க முடியாது. கலெக்டிவாக எல்லாரும் விளையாண்டா தான் டீம் ஜெயிக்க முடியும். அண்ட் அதனால தான் நான் ரொம்ப மோட்டிவேட் பண்ண பாலாஜியும் சோம்பீரும் ஆல்ரவுண்டர் அவங்க டிஃபென்ஸ் பாயிண்ட்லாம் கொண்டு வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு கேப்டனோட வேலை மோட்டிவேட் பண்ணுது. ஏன்னா கேட்டாங்க, காதில் சொல்லி சொல்லியே அனுப்புறிய, நீ என்ன மந்திரம் சொல்லிட்டு இருக்கேன்னு. இல்லை இல்லை, அது ஒவ்வொருத்தர் ஒரு வாட்டி பூஸ்டருக்கு மோட்டிவேட் பண்ணால் தான் அது அவங்க மைண்ட்லேயே இருக்கும் அப்படின்ட்டு. நம்ம டீம் பாருங்கள், யாருக்கு கேப்டன்னு டாஸ் போடும்போது தான் தெரியுது, இன்னைக்கு சாகில் இருப்பா கேப்டன், ஐ இன்னைக்கு அஜிங்க்யா இருப்பா, ஐ இன்னைக்கு சாகர் இருப்பான். அதோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எடுத்துகிட்டு வரேன் பாருங்க, தமிழ் தலைவாஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறாரு பாரு முட்டு கோச்சு என்ன சொல்கிறாரு, நான் கொண்டு வரேன் நான். ரைட், கேட்டாங்க ஃபசலை. அப்புறம் போன மேட்ச் ஹரியானாட்ட தோத்திங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அதில் ரைடர் கம்ப்ளீட்டாக ஃபெயில் ஆனாங்களேன்னாரு. அவர் சொன்னார், வின்னர் லூஸ் ஏன்னோ நான் என் பிளேயரை நான் ப்ளேம் பண்ணவே மாட்டேன். நான் எப்போதும் சொல்கிறது தான், பழைய மேட்சை மறந்துடு, நீ தான் hero, you are the best, உன்னால் முடியும், ஐ ஆம் வித் you. அது மாதிரி நான் சொல்லி அவங்கள மோட்டிவேட் பண்ணுவேன். அதனால தான் அவங்ககிட்ட ரைடு எடுக்கும் போது கூட நான் அவங்ககிட்ட சொல்லி சொல்லி அனுப்பேன். That is very important. கேப்டனோட வேலை அதான், வேணா பண்ண வந்து அவுட் ஆகிட்டு வெளில போய் உட்கார்றதா கேப்டனோட வேலைன்னாரு.
நம்ம டீமில் அப்படி தான் நடக்குது. 10 நிமிஷம் கழிச்சு சாகர் வந்து அவுட் ஆகிட்டு வெளில போய் உட்காந்துடுறாரு. சாஹில் குலியா ஃபஸ்ட்டு அவுட் ஆகிட்டு வெளில போய் உட்காந்துட்டாரு. அதுக்கு எதுக்கு கேப்டன்? செம்ம அஜிங்க்யா பவாரே போட்டுருந்துருங்களா பாருங்க. எனிவே, திரும்ப திரும்ப அதுக்கே போகிற மாதிரி. ஏன்னா மைண்ட் இன்னும் டைஜஸ்ட் ஆகல அந்த மேட்ச் நேற்று தோத்ததை. ரைட், இதுதான் ஃபசல் சொன்னார். ஒரு இன்டெலிஜென்ட் ஸ்பீச், ஒரு ஸ்பீச் எப்படி கொடுக்கணும், டீமை எப்படி சப்போர்ட் பண்ணணும், ப்ளேமை தானே எப்படி எடுத்துக்கணும், இன்ஜுரியை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இதெல்லாம் Fazal is Fazal. No wonder is Sultan. அது கோச் சொல்கிற மாதிரி அதான் ஒரு சுல்தான். திங்கிங்கே நீங்கள் வந்து பாசிட்டிவாகவும் பாசிட்டிவாக திங்கிங் பண்ணிட்டு இருந்தால் பத்தாது, அது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் மேட்டில். நல்லா நான் எக்ஸாம் எழுத போகிறேன்ப்பா அப்படின்ட்டு போயிட்டு ஒரு 10 கேள்விக்கு பதிலே எழுதலைன்னு வச்சுங்க, ஃபெயில் தான் ஆகும். அது மாதிரி தான் சொன்னால் மட்டும் பத்தாது, செஞ்சு காட்டணும். அதை செஞ்சு காட்டுறாரு அவர். எனிவே, அப்டேட் பண்ண நீங்கள் இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்லுங்கள். பொறுமையாக நன்றி. அடுத்த வீடியோ வந்துட்டே இருக்குது. தமிழ் தலைவாஸ் சாஹில் குலியா கோச் என்ன சொன்னாங்கன்னு. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.